Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். Happy Mother's Day. என் அன்பான தேவ பிள்ளைகளே, இன்று தாய்மார்களின் தினம். உலகம் முழுவதும் அதை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த நாளிலும் தேவன் அருமையான தாய்மார்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. எனக்கு அன்பானவர்களே, ரெண்டு தீமோத்தேயு புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசிக்க கேட்கலாமா?
அந்த விசுவாசம் முந்தி உன் பாட்டியாகிய லோவிசாளுக்குள்ளும் உன் தாயாகிய ஐனிக்கேயாளுக்குள்ளும் நிறைந்திருந்தது, அது உனக்குள்ளும் நிறைந்திருக்கிறதென்று நிச்சயித்திருக்கிறேன்.
பாருங்க, இந்த ரெண்டு தாய்மார்கிட்ட விசுவாசம் இருந்தது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதாவது ஐனக்கியாளுடைய தாய் லேவிசாள், அவகிட்ட விசுவாசம் இருந்தது. அப்படியே தன்னுடைய மகளாகிய ஐனக்கியாள் கிட்ட வந்தது. அப்படியே தன்னுடைய மகனாகிய தீமோத்தேயு கிட்ட வருது. பாட்டி, அம்மா, இவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்த அந்த விசுவாசம் தன் பிள்ளை இடத்துல வந்தது என்று சொல்லி பவுல் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அருமையான தாய்மார்களே, உங்களிடத்துல விசுவாசம் இருக்கிறது. எவ்வளோ வாழ்க்கையில கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். எத்தனை தடவை தேவனிடத்திலே அழுது புலம்பியிருப்பீர்கள். கணவனுக்காக, பிள்ளைகளுக்காக, உறவினர்களுக்காக, சகோதர சகோதரிகளுக்காக நீங்கள் ஜெபித்திருப்பீர்கள். உங்கள் விசுவாசம் பெரியது. வேதத்துல கூட இயேசுவை பின்பற்றின சகோதரர்கள் அநேகர் இருந்தாலும் அவருக்கு உதவி செய்கிற அநேக பெண்கள் இருந்தது. பாருங்க, லூக்கா எட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திற்குள்ள அநேக ஸ்திரீகள் தேவனுக்கு கொடுத்து ஊழியத்தை தாங்கினார்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. வாசிக்க கேட்கலாமா?
ஏரோதின் காரியக்காரனான சூசன்னாவின் மனைவியாகிய யோவன்னாளும் சூசன்னாளும் தங்கள் ஆஸ்திகளால் அவருக்கு ஊழியம் செய்து கொண்டு வந்து மற்ற அநேக ஸ்திரீகளும் அவரோடே கூட இருந்தார்கள்.
பாருங்க, மற்ற அநேக ஸ்திரீகள் அவரோடு கூட இருந்தார்களாம், ஊழியம் செய்ய, கொடுக்க எல்லாமே. இன்றைக்கு கூட சபையில் உபவாச கூட்டங்களாக இருந்தாலும் சரி, ஊழியத்தில் என்ன காரியங்கள்னாலும் முன் வருவது பெண்கள் தான், தாய்மார்கள் தான். என் அன்பான தாய்மார்களே, உங்களுக்குள்ள அந்த விசுவாசம், தேவ பக்தி அதிகமாக இருக்கிறது. அதை உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. உங்கள் பிள்ளைகள் இந்த நாளிலே வளர்க்கப்பட்ட பிள்ளைகள் அநேகருக்கு கஷ்டங்களை, தோல்விகளை சந்திக்கிறதுக்கு தைரியம் இல்லாமல் இருக்கிறாங்க. அதனால் அநேக தவறான முடிவுக்கு வராங்க. கணவன் மனைவியுடைய வாழ்க்கையிலும் கூட அநேக பிரச்சனைகள் வந்தாலும் உடனே டிவோர்ஸ்.
என்று சொல்லி போயிடுறாங்க. பொறுத்து கொள்ள முடியலை. தாய்மார்கள், நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்லதை சொல்லி கொடுங்க. நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க. மாமியார் இருக்கலாம், உங்கள் நாத்தனாரோடு கூட இருந்திருப்பீங்க, அவரெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணியிருப்பீங்க, அன்பாக வச்சுருப்பீங்க. குடும்பத்தில் ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் அதை இணைத்து ஒன்றாய் வைத்திருப்பீர்கள். இதெல்லாம் நீங்கள் கடந்து வந்திருப்பீங்க. எவ்வளோ கஷ்டங்களை கடந்து வந்திருப்பீங்க, எவ்வளோ அவமானங்களை கடந்து வந்திருப்பீங்க. இதில் மத்தியிலும் கர்த்தரை தேடி நீங்கள் இதையெல்லாம் ஜெயித்து இன்றைக்கு நிற்கிறீங்களே, உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. உங்கள் ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, சொல்லிக் கொடுங்க. அப்பா, குடும்பம் என்பது இப்படி தான் இருக்கும், இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும் என்று சொல்லி, நான் ஜெயித்த ஆண்டவர் என் கூட இருந்தார், இதெல்லாம் என்னை மேற்கொள்ள கர்த்தர் கிருபை வைத்தார், எனக்கு தைரியத்தை கொடுத்தார், விசுவாசத்தை கொடுத்தார், என்ன நடத்தின தேவன் உன்னையும் நடத்துவார் என்று சொல்லி உங்கள் பிள்ளைகளை நீங்கள் தயார்படுத்துங்க, ஆயத்தப்படுத்துங்க. ஏனென்று சொன்னால் அநேக டிவோர்ஸுகளை நாம் கேட்கிறோம். எனக்கு நிறைய ஃபோன்கள் வருது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தாய்மார்களே, உங்களுக்கு தான் கரம் கூப்பி சொல்கிறேன், உங்கள் பிள்ளைகளுக்கு தேவ பக்தியை சொல்லிக் கொடுங்க, ஜெபத்தை சொல்லிக் கொடுங்க, வேத வாசிப்பை சொல்லிக் கொடுங்க, விசுவாசம். நீங்கள் ரெண்டு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசித்தோம் இல்லையா? தாய்கிட்ட இருந்தது, பாட்டிக்கிட்ட இருந்தது, அதே விசுவாசம் யார்கிட்ட இருக்குது? தீமோத்தேயுக்கிட்ட இருக்கான். இது அப்படியே கடந்து வரும். எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் விசுவாசத்தை கடக்கிறவர்கள், பாஸ் ஆன் பண்ணுறவங்க. நீங்கள் அப்படியே பாஸ் ஆன் பண்ணி அந்த விசுவாசத்தை பிள்ளைகளுக்கு கொடுக்கும்படியாக நான் கேட்கிறேன். எனக்கு அன்பானவர்களை, மறந்துடாதீங்க, நீங்கள் ஜெயித்தவர்கள். You already won. Teach your children how to win. Hallelujah. நீங்கள் ஜெயித்தவர்கள். உங்கள் பிள்ளைகள் எப்படி ஜெயிக்கணும்னு நீங்கள் சொல்லிக் கொடுங்க. அது உங்ககிட்ட தான் இருக்குது. தகப்பன் பிள்ளைகளை நேசிக்கலாம், எல்லாம் பண்ணலாம், ஆனால் தாயை போல முடியாது. ஸோ அதனால் இந்த நாளிலே, இந்த தாய்மார் தினத்திலே உங்களை பார்த்து நான் கேட்கிற ஒரு காரியம், உங்கள் பிள்ளைகளுக்கு, அடுத்த ஜென்ரேஷனுக்கு, அடுத்த தலைமுறைக்கு உங்கள் விசுவாசத்தை, உங்கள் தேவன் மேல் இருக்கிற பயபக்தியை என்ன பண்ணுங்க, கொடுக்க கற்றுக் கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அது மாத்திரமல்ல, இதை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். அருமையான பிள்ளைகளை கர்த்தர் நீர் ஆசீர்வதித்து நடத்தும்படியாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. என் தேவரீர், இப்பொழுதும் ஆண்டப்பா, நாங்கள் ரெண்டு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நாங்கள் வாசித்தோம் இல்லையாப்பா? பாட்டியாகிய லேவிசாலோடும் தாயாகிய ஐனிக்காலோடும் இருந்த விசுவாசம் தீமோத்தேயுவின் மேல் இருந்தது போல, அருமையான இன்றைக்கு இந்த பிள்ளைகள் மேலே இருக்கிற அந்த விசுவாசம், அந்த நம்பிக்கை அடுத்த ஜென்ரேஷனுக்கு கடந்த கர்த்தர் நீர் கிருபை பாராட்டி அருளும்படியாக ஜெபிக்கிறேன். பாஸ் ஆன் பண்ண கர்த்தர் நீர் கிருபை பாராட்டி அருளும்படியாக ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, அவர்களுக்கு இருக்கிற ஞானத்தை ஆண்டவரே பிள்ளைகளுக்கும் பேர பிள்ளைகளுக்கும் சொல்ல கர்த்தர் நீர் கிருபை பாராட்டி அருளும். ஒவ்வொரு தாய்மார்களையும் பலப்படுத்தி ஆசீர்வதியும். இன்னும் எத்தனையோ பேர் அழுது கொண்டிருப்பார்கள். அந்த கண்ணீரையெல்லாம் தொடச்சி ஆண்டவரே ஆனந்த களிப்பாய் மாற்றும்படியாக ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிக்கிறேன். நன்மை உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. God bless you. உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயித்து வச்சிருக்கிறார்.